கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus, thank you Jesus. இயேசுவே ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக கிருபைகளுக்காக நன்றி அப்பா, ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த ஜீவன் சுகம் பெலனுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி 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 நன்றி. எங்கள் தேசத்திலே ஆண்டவரே அப்பா நீர் ஆளுகை செய்யும்படியாக ஆண்டவரே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தேவனின் ஆலயமே, பரிசுத்த ஆலயமே, மகிமையின் ஆலயமே, நாமே அவ்வாலயமே. இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்டோம், அவருக்காய் கிரயமாய் கொல்லப்பட்டோம், தேவனின் ஆவியால் நிரப்பப்பட்டோம், நாம் தேவ பிள்ளைகளானோம், அவர் சொந்த ஜனமானோம். கர்த்தருக்குள் என்றும் இசைந்திருப்போம், அவருடன் ஒரே ஆவியாயிருப்போம். ஆவியினாலும் சரீரத்தினாலும் மகிமை செலுத்திடுவோம். கர்த்தருக்கே என்றும் தேவனின் ஆலயமே, பரிசுத்த ஆலயமே, மகிமையின் ஆலயமே, நாமே அவ்வாலயமே. அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனம். வணங்கா கழுத்துள்ளவர்களே, இருதயத்திலும் செவிகளிலும் விருத்தசேதனம் பெறாதவர்களே, உங்கள் பிதாக்களைப் போல நீங்களும் பரிசுத்த ஆவிக்கு எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறீர்கள். Acts seven and verse fifty-one. Ye stiffnecked and uncircumcised in heart and ears, ye do always resist the Holy Ghost, as your fathers did, so do ye. இது ஸ்தேவானை குறித்து ஸ்தேவானுடைய பிரசங்கம் முடியும் பொழுது ஒரு ஒரு காலகட்டம் வரைக்கும் அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இங்க பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் ஏழு நாற்பத்தி ஒன்பது, வானம் எனக்கு சிங்காசனமும் பூமி எனக்கு பாதப்படியுமாய் இருக்கிறது, எனக்காக நீங்கள் எப்படிப்பட்ட வீட்டை கட்டுவீர்கள்? நான் தங்கியிருக்கத்தக்க ஸ்தலம் எது?
இவைகள் எல்லாவற்றையும் என்னுடைய கரம் உண்டாக்கவில்லையா என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே என்று சொல்லி அவர் வந்து மோசே அந்த ஆதி நாட்களிலே ஆபிரகாமுக்கு தேவன் பேசினது, மோசேயோடு பேசினது எல்லாவற்றையும் அவர் வந்து சொல்லிக்கொண்டே வருகிறார். எப்படியெல்லாம் ஜனங்க வந்து கோபமூட்டினாங்க, அந்த பிதாக்கள் முற்பிதாக்கள் எப்படியெல்லாம் செய்தாங்க என்று சொல்லி சொல்லிக்கொண்டே வரும் பொழுது இந்த நாட்களிலும் அநேகர் வந்து இந்த நாட்கள் என்று சொல்லும்பொழுது ஸ்தேவான் பிரசங்கம் பண்ணுகிற அந்த நாட்களிலும் கூட அநேகர் எதிர்த்து நிற்கிறவர்களாக இருந்தாங்க. ஒருத்தர் நம்ம வந்து வசனம், preachers can very easily observe whether the audience are listening to the word with eagerness or they are just simply sitting in the spirit. They are they may be resisting the preachers. சிலர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சபைக்கு வருவாங்க, எல்லாருமே வந்து சத்தியத்தை ஆர்வமாக கேட்கிறதற்காக வருகிறவர்கள் கிடையாது. ஒரு சிலர் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா ஆர்வமாக கேட்டு சத்தியத்தை உள்வாங்கி கொண்டு இருப்பாங்க. ஒரு சிலர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ச ப்ரீச்சிங் நடக்கும் பொழுதே they may be sleeping also. Some people they will be thinking something else instead of receiving the word. இன்னைக்கு என்ன பிரசங்கம் பண்ணோன்னா அது அவங்களுடைய மனதில் இருக்காது. அதனால தான் அந்த வழி அருகே விதைக்கப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த அந்த பறவைகள் வந்து உடனே அந்த விதையை எடுத்துக்கொண்டு போய்விட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். அதே மாதிரி ஸ்தேவான் பேசிக்கொண்டே இருக்கும் பொழுதே he is able to sense that the people are not receiving the word. He says he is able to discern the spirit of the people. In, uh, in verse fifty-one, ye stiffnecked and uncircumcised in heart and ears. They may just seem as if they are hearing, but uh, he, uh, uh, Stephen is able to find out that they are resisting the Holy Ghost. அவங்க வந்து எதிர்த்து நிற்கிறாங்க, அந்த ஆவியில எதிர்த்து நிற்கிறத முன்னாடியே சென்ஸ் பண்ணிட்டாங்க. சென்ஸ் பண்ணி அப்படி சொல்றதை நம்ம பார்க்கிறோம். In fifty-two, which of the prophets have not your fathers persecuted, and they have slain them which shewed before of the coming of the just one, of whom ye have been now the betrayers and murderers, who have received the law by the disposition of angels and have not kept it. When they heard these things, they were cut to the heart, and they gnashed on him with their teeth. ஐம்பத்தி நான்காவது வசனம். இவைகளை அவர்கள் கேட்டபொழுது மூர்க்கமடைந்து அவனை பார்த்து பல்லை கடித்தார்கள். மூர்க்கமடைந்து அப்படின்னு இருக்கு. இங்கிலீஷ்ல நீங்க பாத்தீங்கன்னா they were cut to the heart. பேதுரு பேசும் பொழுது நீங்க பாத்தீங்கன்னா there was a different experience from the uh, different uh, uh, way of receiving the word from the people. அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரம் நீங்க பாத்தீங்கன்னா பேதுரு பிரசங்கம் பண்ணிக்கிறாரு.
முப்பத்தி ஏழாவது வசனம், Acts two and verse thirty-seven. Now when they heard this, they were pricked in their heart and said unto Peter and to the rest of the apostles, Men and brethren, what shall we do? So there we saw three thousand people accepting Jesus as their savior. They repented for the sins. They were pricked in their heart. In, here it says in verse fifty-four, they were cut to the heart. அவங்க மூர்க்கம் அடைந்துன்னு இருக்கு. இங்க ஆங்கிலத்துல அவங்க இருதயத்தில் வெட்டப்பட்டுன்னு இருக்கு. They were cut to the heart, they gnashed on him with their teeth. அவங்க வந்து பல்ல கடிச்சாங்களே, பல்ல கடிச்சாங்க. பரிசுத்த ஆவிக்கு எதிர்த்து நிற்கிறாங்க. இதை வந்து ஸ்டீஃபன் வந்து சென்ஸ் பண்றதை பார்க்கணும். Then what was the reaction of Stephen? That is what is very important. In verse fifty-five, but he being full of the Holy Ghost, looking up steadfastly into heaven and saw the glory of God and Jesus standing on the right hand of God, and said, Behold, I see the heavens opened and the Son of Man standing on the right hand of God. Then they cried out with a loud voice and stopped their ears and ran upon him with one accord and cast him out of the city and stoned him. And the witnesses laid down their clothes at a young man's feet whose name was Saul. And they stoned Stephen, calling upon God. They stoned Stephen, who was calling upon God and saying, Lord Jesus, receive my spirit. And he kneeled down and cried with a loud voice, Lord, lay not this sin to the charge. And when he had said this, he fell asleep. இங்கே ஸ்தேவானுடைய மரணத்தை குறித்து நம்ம பார்க்கிறோம். இவங்க வந்து பரிசுத்த ஆவிக்கு எதிர்த்து நின்று ஸ்தேவானை பார்த்து பல்ல கடிக்கிறாங்க. ஆனால் ஸ்தேவானுடைய அந்த ரியாக்ஷன் என்னன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவன் பரிசுத்த ஆவினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையும் தேவனுடைய வலது பார்சத்து இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு, அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பார்சத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான். The, then he was able to forgive the people who stoned him, and he says, Lord, receive my spirit. ஸ்தேவான் தொழுது கொள்ளுகையில் அவனை கல்லெறிந்தார்கள். இந்த குற்றத்தை அவர்கள் மேல் சுமத்தாதிரும் என்று சொல்லி இப்படி சொல்லி நித்திரை அடைந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். So uh, there is a there were two reactions we see here. One is the people who never received the truth which was told by Stephen, they resisted the Holy Spirit. But uh, Stephen was full of the Holy Ghost. When we also face opposition, we need to have the same experience what Stephen had. It's a covetable experience. We need to be full of the Holy Ghost. Let's pray. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே ஆண்டவரே, சுற்றி இருந்த ஜனங்கள் ஆண்டவரே மூர்க்கமடைந்து பல்லை கடிக்கும் பொழுது ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, அவங்க பரிசுத்த ஆவிக்கு எதிர்த்து நின்ற பொழுது ஸ்தேவான் பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவனாய் இயேசுவை பார்த்தது போல எங்களுடைய வாழ்க்கையிலும் எதிர்ப்புகள் வரும் பொழுது ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. பரிசுத்த ஆவிக்கு எதிர்த்து நிற்கிறவர்கள் எங்களுக்கு விரோதமாய் போராடும் பொழுது ஆண்டவரே எங்களுடைய உள்ளான மனக்கண்களிலே நாங்கள் இயேசுவை காண இயேசுவே, அந்த மகிமையான ஆண்டவரே அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை தரும்படி நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.